இந்திய பதிவுச் சட்டம் பதிவு அலுவலகங்களில் வைக்கப்பட வேண்டிய பதிவு புத்தகங்கள் பற்றி கூறுகிறது. அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் புத்தகம் 1 முதல் 4 வரை உள்ள பதிவு புத்தகங்கள் இருக்கும். ஐந்தாவது புத்தகம் மாவட்ட பதிவு அலுவலகத்தில் இருக்கும். புத்தகம் 1இல் விற்பனை, தானம், பாக பிரிவினை, விடுதலை மற்றும் பரிமாற்ற பத்திரம் ஆகிய பத்திரங்கள் பதியப்படும். மேலும் அடமானம், அடமான ரத்து, விற்பனை உடன்படிக்கை, உடன்படிக்கை ரத்து, நீதிமன்ற உத்தரவுகள் போன்றவைகளும் தற்பொழுது பொது அதிகார பத்திரமும் இந்த புத்தகம் 1இல் பதிவு செய்யப்படுகிறது. புத்தகம் 2 என்பது பத்திரத்தை பதிவு செய்ய மறுப்பதற்கான காரணங்களை கொண்ட பதிவு புத்தகம் ஆகும். எந்த காரணத்திற்காக பத்திரம் பதிவு செய்ய மறுக்கப்படுகிறது என்பது பற்றி இதில் கூறப்பட்டு இருக்கும். புத்தகம் 3இல் உயில் பத்திரங்கள் மற்றும் தத்தெடுப்பு பத்திரங்கள் பதிவு செய்யப்படும். புத்தகம் 4இல் இதர பதிவுகள், அதாவது சம்மத பத்திரம், உறுதிமொழி பத்திரம், பாதை தொடர்பான ஒப்பந்த பத்திரம், அறக்கட்டளை பத்திரம், பணம் செலுத்தியதற்கான பத்திரம் ஆகியவை பதியப்படும். தமிழ்நாட்டில் தற்பொழுது பொது அதிகார பத்திரங்கள் மற்றும் சிறப்பு அதிகார பத்திரங்கள் புத்தகம் 1இல் பதிவு செய்யப்படுகிறது. முன்பு இந்த நான்காவது புத்தகத்தில் தான் பதிவு செய்யப்பட்டது. புத்தகம் 5 என்பது உயில்களின் வைப்பு பதிவாகும். அதாவது ஒரு உயில் பத்திரத்தை எழுதி கவரில் வைத்து பாதுகாப்பாக முத்திரையிட்டு அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்திலேயே வைத்து பாதுகாக்கப்படும் உயில்களின் பதிவுகளை கொண்ட பதிவேடு இந்த புத்தகம் 5 ஆகும்.